சென்னை விமான நிலையத்தில் லேசர் பீம்னுடைய ஊடுருவல்கள், அதனுடைய தாக்குதல்கள் விமானங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது வந்து இந்த கடந்த 3 மாதத்தில் இது போன்ற 3 முறை இந்த சம்பவம் நடந்துவிட்டது. இதில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம ஏர்பிளேனை வந்து லேண்டிங் பண்ணும் பொழுதோ இல்லை டேக் ஆஃப் பண்ணும் பொழுதோ இந்த லோ ஆல்டிடியூடில் வரக்கூடிய இந்த லேசர் பீம் பாதிப்புகளால் பைலட்டுகளுக்கு சில நேரங்களில் பிளைண்ட் ஸ்பாட் மாதிரி அந்த கண்ணு தெரியாத பார்வை பிரச்சனை ஏற்படுகிறது. அதனால் விமானத்தை தரையிறங்கும் பொழுதும் சரி, இல்லைன்னா விமானத்தை டேக் ஆஃப் பண்ணும் பொழுதும் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் ஒரு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் இதற்கு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிறவங்க இந்த மாதிரியான லேசர் பீம்கள் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக மார்க்கெட்டில் இருக்கிறனால அதை வாங்கி யூஸ் பண்ணுகிறார்கள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இது குறித்து ஏற்கனவே வந்து என்விரான்மெண்ட் அண்டு கிளைமேட் அந்த டிபார்ட்மெண்ட் சேஞ்ச், கிளைமேட் சேஞ்ச் டிபார்ட்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு டிஜிபி அவங்களுக்கு கடிதமும் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த வருடங்களை விட இந்த வருடம் வந்து சம்பவங்கள் வந்து குறைந்திருக்கின்றன. ஆனால் இதை பற்றின ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அப்படின்னும் சொல்கிறார்கள்.
இது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னால நடக்கிறது அப்படிங்கக்கூடியது ஒரு விதமான செய்தி வந்திருக்கு. நாளைக்கு இதை ஒரு காரணமாக வைத்து இது திட்டமிட்ட ஒரு சதியாக கூட இது நிகழ்த்தலாம் என்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இன்னும் சொல்ல போயிடுச்சுன்னா வர்ற இந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதியோ 5ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ ஏதோ வந்து நம்ம ஏர் ஷோ இருக்குது மெட்ராஸில். அதாவது எல்லா இராணுவ விமானங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அணிவகுப்பு சாகச நிகழ்ச்சி சென்னையில் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தாம்பரம் ஏர்பேஸ் தான் நானே அங்கேருந்து தான் நம்ம டேக் ஆஃப் பண்ணி பண்ணுவாங்க அதை. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த செய்தி வந்திருக்குங்கக்கூடியது வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு எரர் வந்தால் கூட அது ஒரு பெரிய ஒரு விபத்தாக மாறும். ஏன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம் ஏர் ஷோவில் ரெண்டு பிளெயின் வந்து இப்படி சேர்ந்து போகிறது, இப்படி பிரிஞ்சு போகிறது, அப்படி போகிறது எல்லாமே பண்ணும். ஸோ அந்த ப்ரிசிஷன் வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு இது வந்ததுன்னா அது வந்து ஒரு நாட்டுக்கோ ஒரு அவமானம் என்பது ஒன்றை விட எவ்வளவு ட்ரெயின்டு பைலட்ஸோட லைஃப் வந்து அது அட் ஸ்டேக்காக இருக்கும் அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாம். அதனால் இது இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வருதுனால இது வந்து இன்னும் அதிக கவனத்துடன் அரசாங்கம் இதில் வந்து இதை ஹேண்டில் பண்ணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இது இங்கே மட்டும் இல்லை, மைசூர் ஏர்போர்ட்லேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கக்கூடியதை நான் கேள்விப்பட்டேன்.
கொல்கத்தா ஏர்போர்ட்.
ஸோ வேறு கல்கட்டா ஏர்போர்ட்லேயும் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை இன்னொரு இதில் பார்த்தாச்சுன்னா கல்கட்டா ஏர்போர்ட் நமக்கு தெரியும், அது கிட்டத்தட்ட பங்களாதேஷுக்கு அதுக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
மைசூர் ஏர்போர்ட் இப்போ எப்படி மாறிக்கொண்டு இருக்கிறதுங்கிறது நம்ம பார்க்குறோம். கொஞ்ச காலமாக இந்த பிஎஃப்ஐ எஸ்டிபிஐ ஆதிக்கம் எப்படி அந்த பெல்ட்டில் அதிகம் இருக்குன்னு. தாம்பரம் நமக்கு கேட்க வேண்டாம். ஸோ இந்த 3 இடத்தை நம்ம பார்க்கும்போது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய, இல்லை இந்த 3 இடத்துல இது ரிப்போர்ட் ஆகிருக்கு. இந்த 3 இடத்துலையுமே வந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு கொஞ்சம் துளிர் இருக்கக்கூடிய இடங்களாகவும் இருக்கின்றன. அதனால் இந்த லேசருங்கக்கூடியது வந்து ஏதாவது ஒரு பின்னாடி வரக்கூடிய ஒரு பெரிய சதி, அதற்கான ஒத்திகையா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் என் மனசில் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பல ரயில் தண்டவாளங்களில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஒரு கம்ரன்னு சொல்லி ஒரு ஆள் ஒரு துலுக்கம் வந்து டிவியில் பேசும்போது யோகி மேலேயும் மோடி மேலேயும் இருக்கிற கோபத்தில் வந்து அவங்க வந்து வண்டியை கவிர்க்க சதி செய்வதில் என்ன தவறு இருக்கிறதுன்னெல்லாம் கூட பேசினா. அப்படி வாய்ஸ் ஆஃப் கொரசான், அதாவது ஜூன் மாதம் 2023 24 உள்ள இஷ்யூவில் வந்து இந்த மாதிரி மாசா உள்ள விஷயங்க, ஒரு மக்கள் கூடக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சாபட்டேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இஷ்யூவில் 35வது விஷயம் 36வது விஷயம் if I am not wrong, அதில் வந்து அதில் இருந்தது அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசான். இது ஒரு ஐஎஸ்ஐஎஸ்ஸோட பத்திரிகையில். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு இருக்குது, தொடர்ந்து ரயில் விஷயங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஏன் பிளெயினுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது? அதனால் இந்த ஒரு எச்சரிக்கையுடன் இந்த விஷயம் அணுக வேண்டும். இதுக்கு தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் அந்த பக்கத்தில் பார்த்துக்கணும். அப்படியே சந்தேகப்படும்படியான விஷயமாக இருந்தால் கூட கடுமையான நடவடிக்கையை எடுத்து ஒரு பெரிய ஒரு அழிவிலிருந்து தமிழகத்தை மட்டும் இல்லாமல் உலகத்தை காப்பாற்ற வேண்டும் நான் நினைக்கிறேன்.